வணக்கம். N M M S அப்படின்னு அழைக்கக்கூடிய அந்த தேசிய வருவாய் வழி மற்றும் திறன் படிப்புதவி தொகை திட்டம் அந்த தேர்வு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடக்க போகுது. என்னைக்கு அப்படின்னா இருபத்தி ரெண்டாம் தேதி சனிக்கிழமை பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு நடக்குது. இதுக்கு யார் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ எட்டாம் வகுப்பு படித்துக் கொண்டு இருக்கக்கூடிய அந்த மாணவர்கள் விண்ணப்பிக்கலாம். இதுக்கு விண்ணப்பிக்கிறதுக்கு கடைசி நாள் இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அந்த விண்ணப்பங்கள் பார்த்தீங்கன்னா D G E dot T N dot G O V dot I N அந்த இணையதளத்தில் கிடைக்குது. அல்லது நீங்கள் பயிலக்கூடிய அந்த பள்ளி தலைமை ஆசிரியர்கிட்ட விண்ணப்பம் இருக்குது. அந்த விண்ணப்பத்தை வாங்கி அந்த விண்ணப்பத்தை பூர்த்தி செய்து திரும்பவும் பள்ளி தலைமை ஆசிரியர்கிட்டே கொடுக்கணும். தேர்வு கட்டணம் பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாய். ஸோ இந்த விண்ணப்பம், தேர்வு கட்டணம் ஐம்பது ரூபாய் ரெண்டுத்தையும் சேர்த்து நீங்க எந்த பள்ளியில படிக்கிறீங்களோ அந்த தலைமை ஆசிரியர்கிட்ட இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அதுக்குள்ள கொடுத்துடணும். ஸோ இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டுல தற்போது அரசு, அரசு உதவி பெறும் பள்ளி, மாநகராட்சி, நகராட்சி, ஊராட்சி ஒன்றிய நடுநிலை பள்ளிகளில் எட்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய அந்த மாணவ மாணவிகள் விண்ணப்பிக்கலாம். ஸோ இந்த தேர்வுல நீங்க வெற்றி பெற்றீங்க அப்படின்னா ஒன்பதாம் வகுப்புல இருந்து பன்னெண்டாம் வகுப்பு முடிய ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு வருஷத்துக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய். ஸோ மொத்தம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஸோ இந்த எட்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய இந்த மாணவ மாணவிகளுடைய அந்த பெற்றோருடைய ஆண்டு வருமானம், குடும்ப வருமானம் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்குள்ள இருக்கணும். அதுக்கு மிச்சம் போகக்கூடாது. அவங்க மட்டும் தான் விண்ணப்பிக்க முடியும். ஸோ இதுக்கு விண்ணப்பிக்கணும் அப்படின்னு விரும்பக்கூடிய அந்த மாணவ மாணவிகள் நீங்க எந்த பள்ளியில படிக்கிறீங்களோ அந்த பள்ளி தலைமை ஆசிரியரை அணுகி அந்த விண்ணப்பத்தை வாங்கி பூர்த்தி செய்து அந்த தலைமை ஆசிரியர்கிட்ட நீங்க கொடுத்துடலாம். உங்களுடைய கைபேசி எண் கண்டிப்பா கொடுக்கணும். ஸோ தேர்வு முறை பார்த்தீங்கன்னா ரெண்டு பகுதியா இருக்கும். பகுதி ஒன்று பார்த்தீங்கன்னா மனத்திறன் தேர்வு, அதாவது மென்டல் எபிலிட்டி டெஸ்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, மேட்டுன்னு சொல்லி சொல்லுவாங்க. பகுதி ரெண்டு பார்த்தீங்கன்னா படிப்பறிவு தேர்வு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, ஸ்காலஸ்டிக் ஆப்டிடியூட் டெஸ்ட் எஸ்ஏடி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ மேட்டு பகுதி ஒன்று, ஷேட்டு பகுதி ரெண்டு. பாடத்திட்டம் பார்த்தீங்கன்னா அதாவது எதுல இருந்து கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்னா பகுதி ஒன்று பகுதி ரெண்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏழாம் வகுப்புல இருக்கக்கூடிய அந்த முழு பாடம் பிளஸ் எட்டாம் வகுப்புல இருக்கக்கூடிய இந்த முதல் பருவம், இரண்டாம் பருவம் அந்த பாடப்பகுதி, இது எல்லாத்தையும் நம்ம படிக்கணும். அதுல எது எது படிக்கணும் அப்படின்னா கணிதம், அறிவியல், சமூக அறிவியல் இதை படிக்கணும். அதாவது கணிதத்துல ஒரு இருபது மார்க், அறிவியல்ல ஒரு முப்பத்தஞ்சு, சமூக அறிவியல்ல ஒரு முப்பத்தஞ்சு, மொத்தம் தொண்ணூறு வினாக்கள் கேட்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்க இந்த மனத்திறன் மென்டல் எபிலிட்டி டெஸ்ட் அதுக்கு பாத்தீங்கன்னா பாடப்பகுதி இதுதான் அப்படின்னு சொல்லி நிர்ணயிக்கல. ஸோ எட்டாம் வகுப்பு தரத்துல அந்த மென்டல் எபிலிட்டி டெஸ்ட் இருக்கும், தொண்ணூறு கேள்விகள் கேட்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் கல்வி ஆண்டுல எட்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்கள் இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள்ள நீங்க படிக்கக்கூடிய அந்த பள்ளியில சென்று அந்த தலைமை ஆசிரியர்கிட்ட விண்ணப்பம் கொடுங்க. எக்ஸாம் வந்து இருபத்தி ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை. தேர்வில் வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி.